Hello friends, welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி பார்க்க போகிற recipe wedding style chicken biryani. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேவையான பொருட்கள் மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு பழுத்த தக்காளி, ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ், தயிர் three tablespoon, juice two tablespoon, அரைக்கட் புதினா கொத்தமல்லியை அரைச்சிக்கோங்க, மிளகாய்த்தூள் two tablespoon, four cups basmati ரைஸை வாஷ் பண்ணி ஹாஃப் அன் ஹவருக்கு ஊற வச்சுருங்க. பிரியாணி இலை, சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் கல்பாசி, மேஸ். முதல்ல சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாங்க. அதில் உப்பு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், தயிர் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அடுத்ததாக பிரியாணி பண்ணுற பாத்திரத்தில் ஒரு முக்கால் கப் அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இந்த பிரியாணி மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டுருங்க. அடுத்ததாக வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மெயினாக வெங்காயம் எல்லாதும் அடி பிடிக்காத கரியாமல் இருக்கணும். வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது. லைட் பிங்கிஷ் கலர் ஆன பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அடி பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நான் பச்சை மிளகா போடுறேன். புதினா கொத்தமல்லி நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிடுறேன். ஸோ வாசனை உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் அதை வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அடுத்ததாக வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்ததாக தக்காளி போட்டு நல்லா தக்காளி மேஷ் ஆகிற வரைக்கும் குக் பண்ணுங்கள். இந்த பிரியாணிக்கு நாலு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்ட பிறகு ரெண்டு ஸ்பூன் தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி இருக்கிறதே தெரியல பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. அடுத்ததாக மேரினேட் பண்ண சிக்கனை ஆட் பண்ணிவிடுங்க. நம்ம தயிர் போட்டு மேரினேட் பண்ணதுனால சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருங்க. லெமன் ஜூஸ் அடுத்தது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. சிக்கன் நல்லா வெந்துடுச்சுங்க. அடுத்ததாக நம்ம ரைஸ் வைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இருக்குங்க. அதில் நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். தண்ணி நல்லா பாயில் ஆகணுங்க. ரைஸ் போட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் அதை வடிச்சிடுங்க. வடித்த உடனே அந்த சுட சுட பாஸ்மதி அரிசியை இந்த கிரேவியில் போட்டுருங்க. நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இந்த ஃபுட் கலர் இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரைஸ் உடையக்கூடாது, அந்த மாதிரிலாம் கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ரைஸ் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் தாங்க வெந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம தம் போடணும். தம் போடுறதுக்கு நான் கீழே ஒரு பேன் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த பிரியாணி பாட் வச்சுருக்கேன். மேலே வெயிட்டுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தேர்ட்டி மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த அட்டகாசமான பிரியாணி ரெடி ஆகிடும். இந்த அட்டகாசமான பிரியாணியை நீங்கள் வீட்லேயே செய்யலாம். பாருங்கள், ரைஸ் எல்லாம் எப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக இருக்குது. இந்த பிரியாணி நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் திரும்பி திரும்பி பண்ணுவீங்க. கொஞ்சம் பொறுமையாக ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் கொஞ்சம் டைம் விட்டு பண்ணிங்கன்னா நீங்களும் இதே மாதிரி பிரியாணி செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் பிரியாணி எப்படி வந்ததுன்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Meet you in next video. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Meet you in next video. Bye.